ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. மகான் ராமதேவர் அருளிய முதல்நிலை யோகப்பயிற்சியை குருநாதர் விளக்கி நமக்கு செய்து காட்டுகிறார். அதை பார்க்கலாம் வாங்க.
ஆன்மா லயப்படுதுன்னு என்னென்னா வாசி வசப்படுதுன்னு அர்த்தம். வாசி லயப்பட்டது, ஆன்மா வயப்பட்டது, ஆன்மா லயப்பட்டது. ஆக இப்படி ஒரு பெரிய தத்துவம் உடம்புக்குள்ளே இருந்தாலும் தக்க ஆசான் சொல்லித்தர வேண்டும். சொல்லி கொடுத்தாதான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். என்ன ஏன் சொல்வன்மையில் போய் இதை பேசியிருக்குன்னா, இதுவும் சொல்வன்மை தான். சொல்லாற்றல், பேச்சாற்றல்னு அர்த்தம். வன்மைனா ஆற்றல், பேச்சாற்றல். எந்த வகையில் சொன்னால் இவர்களுக்கு மனதில் பதியும், அது ஒரு வகை பேச்சாற்றல். அதில் சொல்லியிருப்பான், ஆக்கமும் கேடும் அதனான் வருதலால் காத்தோம்போல் சொல்லின்கண் சோர்வுனா. ஒருவன் பேசினால் மக்களை மடமையில் தள்ளக்கூடாது, மக்களுக்கு அறியாமை உண்டு பண்ணக்கூடிய சொற்களை பேசக்கூடாது. நமக்கும் அதுதான். தவறான பிராணாயாமம் யோகாபியாசம் சொல்லிக் கொடுத்தால் அவரால் நம்ம மதிக்க வேண்டும். இல்லை என்றால் நம்ம விட்டு சீடர்கள் போவார்கள். போகிறது இருக்கிறது அவங்க இஷ்டம். அவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்பதற்கு தவறான பிராணாயாமம் இல்லை யோகாபியாசம் மூச்சு காட்டை பற்றி பேசினால் என்ன வரும்? அவருக்கு நோய் வரும், நமக்கு பாவம் வரும். அவர்களுக்கும் கேடு வரும், நமக்கும் கேடு வரும். இப்படி சொல்லு, விழுந்து வணங்கி அது சும்மா ஒரு சாதாரண பத்மாசனம், சமண வாசனை, சமணம் வயிற்று உணவு இல்லாமல் ஆசான் ராமலிங்க சாமிகளையும் மாணிக்கவாசகனையும் agathiar நினச்சி மூச்சு காற்று எடுக்கும்போது அடியன் வாசியோடு வாசியாக நீ கலக்க வேண்டும் என்று மூச்சு லேசாக இழுக்கிறான். அது சொல்லலாம், ராமதேவர் சொன்னது போல் கேட்கலாம். அப்படி இழுத்தால் அடியன் வாசியோடு வாசியாக கலக்குன்னு சொல்லி விழுந்து வணங்கி கேட்டோம்னா ஆசான் ஆன்மாவோடு கலந்துருவார். அப்போ என்ன செய்யறான்? ஆக்கமும் கேடும் வதனான் வருதலால். முறையோடு சொல்லி கொடுத்தால் நமக்கு ஆக்கம் வரும். தொண்டர்களும் உலக மக்களும் நன்மை அடைவார்கள். உலக மக்கள் நன்மை அடைந்தால் நமக்கு நன்மை வரும். ஆக்கமும் கேடும் அதனான் வருதலால். நம்ம சொல்லுகின்ற சொல்லிலே பிறருக்கு நன்மை உண்டாக வேண்டும். நம்ம சொல்லுகின்ற சொல் மனித வர்க்கத்துக்கு மடமை உண்டு பண்ணி அறியாமை உண்டு பண்ணால் நமக்கு நரகம் வந்துவிடும். அப்ப என்ன சொல்கிறார்? அது மாதிரி வாசி என்ன செய்ய வேண்டும்? வாசி இழுத்து வெறும் வயிற்றிலிருந்து ஆசான் மாணிய ராமதேவர் சொன்னது போல் இழுத்து என்ன செய்ய வேண்டும்? இது மான் முத்திரை இழுத்து இது ஒரு பயிற்சி, இது ஒரு சுற்று. எதுக்கு என்ன ஏன் அவ்வளோ நேரம் பேசிட்டார்? தொடர்பு கொள்ளு. நான் எதுக்கு சொன்னேன்? யோகம் என்று ஒன்று உண்டு, அது யாரும் மறுக்க முடியாது. ஆசான் சொல்லித்தரவில்லை சொல்லித்தரவில்லை ஏமாற வேண்டாம். சொல்லி தான் இருக்காங்க, நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அது கூட உடம்புல அனல் ஏறிடுச்சு இப்போ எனக்கு. ஆக அது ஒரு ஆசான் ஏறிட்டு ஆசான் இருந்து வணங்கி இப்படி ஒரு பயிற்சி மேற்கொள்கிறோம். ஞானிகளை அழைக்கிறோம். நம்ம ஒரு சித்தர்களும் என்னுடைய மூச்சு காட்டோடு கலக்கணும்னு கேட்குறான். நட்டமா என்ன? ஆசை அவங்க கேட்டால் செய்வாங்க, எதை விரும்பி அதை செஞ்சுட்டு போகிறான். அதுக்கப்புறம் செய்து அப்படியே தினம் தினமும் தொடர்பு கொண்டு இதையும் சார்த்து மூன்றாம் படி இல்லவா, சரிகை கிரிகை யோகம் ஞானம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.